Welcome to Sthala Puranam. This song by Saint Thirunavukkarasar teaches that the body and senses should serve only one purpose: devotion to God, who alone is our eternal companion beyond all worldly ties. Each verse personifies one part of the body and turns it into an instrument of surrender.
தலையே நீ வணங்காய். தலை மாலை தலைக்கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மீன்களோ கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மீன்களோ. செவிகாள் கேண்மீன்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரளாய் முதுகாடு உரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி துளிர் கடி மாமலர் தூவி நின்று பெய்வா பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழிர். யாக்கையால் பயன் என் அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாத இவ் யாக்கையால் பயன் என். கால்களால் பயன் என் கரைகண்டான் உரைகோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என். உற்றார் யார் உளாரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்தோரை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் யார் உளாரோ. இருமாந்திருப்பன் குரோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் குரோ. தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேட ஒண்ணாத தேவனை என் உளே தேடி கண்டு கொண்டேன்.
Saint Thirunavukkarasar speaks to every part of his body. He tells his head, bow down, not in pride, but in surrender. He tells his eyes, see not the world's illusion, see only Shiva. He tells his ears, listen not to gossip, hear only his name. He tells his tongue, speak not of others, chant Om Namah Shivaya. He tells his hands and feet, serve, walk, worship at his temple. And finally, he whispers to his heart, all will leave you one day, but Lord Shiva walks with you beyond. Every breath becomes worship, every sense becomes prayer, and the soul softly says, only you remain forever, Lord Shiva. Subscribe to Sthala Puranam.